மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ குரூப் 4 படிக்க ஆரம்பிச்சவங்களா இருக்கட்டும், படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு சைடு வந்து மெட்டீரியல் என்ன படிக்கிறது, என்ன போர்ஷன் படிக்கிறது இப்படிங்கிறதுலலாம் ஒரு clarification இருக்கலாம். ஆனால் நீங்கள் படிக்கிறப்ப பல்வேறு வகையான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. படிக்கிறது மறந்து போயிடும், எது எதை எந்த மாதிரி படிக்கணும், எந்த ஆங்கிளில் படிக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வரும், சரிங்களா? உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் வந்து இந்த ஒரு வீடியோவிலேயே வந்து உங்களுக்கு முழுசாக clarification கிடைச்சிரும், சரிங்களா? இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் லென்த்து வீடியோ. இது என்ன அப்படின்னா, நம்முடைய மாணவர் ஒருவர் வந்து எங்கிட்ட பேசின ஆடியோ தான் நீங்கள் அடுத்து கேட்க போறீங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து ஒரு 20 கேள்விகள் என் முன் வைத்தார். அந்த 20 கேள்விகளுமே ஒரு சில நான் ரிப்பீட்டாக கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து ஓ இப்படிலாம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குதாங்கிறதே நான் எங்கிட்ட என்னால் வந்து அவர்கிட்ட பேசுகிறப்ப தான் வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது, சரிங்களா? ஸோ அவர் கேட்ட கொஷின்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் படித்தா போதுங்களா? சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம் தான் ஸ்கூல் புக்கை படிச்சிருக்காரு.
சரிங்க.
ஆனால் கிளியர் பண்ணிட்டார். ஆனால் இவங்களாம் எப்படி தான் என்றது ஏதோ எனக்குள்ள சந்தேகம் வருது.
அதெல்லாம் சும்மாங்க. வீடியோ ஓடுறதுக்காக நெறைய பொய் பேசுறாங்க.
எத்திக்ஸ்ல எவ்வளோ ஒரு 2 கொஸ்டின் வருங்களா?
ம்.
சரிங்க, ரைட்டுங்க. இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ கிளியர் பண்ணீங்கன்னா எத்தனை டைம் படிச்சிருக்கீங்க நீங்களே ஸ்கூல்? யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் படிக்கணுங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இன்ஸ்டியூட்டில் சில இன்ஸ்டியூட்லாம் விட்றாங்க ப்ரைவேட்டாக.
ம்.
அது ஜாகிரபி 10th போதும்.
பாருங்க.
10th.
எப்படி மறக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தானே கேட்குறீங்க?
ஆமாம், மறக்காமல் இருக்கணும். கூட நான் நீங்கள் கிளியர் பண்ணவங்களாம் எத்தனை டைம் படிச்சிருக்கீங்க ஸ்கூல் புக்கு? அதுதான் என்னோட.
ம். சரிங்க.
சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9th 10th ஓகேங்களா? இப்போ இந்த 1 இயரில் 10 டைம் முடிக்க முடிஞ்சுங்க உங்களால் போட்டு போவாங்க.
திருக்குறள் பத்தி நீங்க அது அவங்க
சரிங்களா? இவ்வளோ கேள்விகள் வந்து இவர் மனசுல இருந்திருக்கு. கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 20-25 நிமிஷம் வந்து பேசினாரு. ஸோ இந்த நானும் எனக்கும் அவருக்கும் இடையிலான இந்த கான்வர்சேஷன்ஸ் தான் வந்து அடுத்து வரும். இதை வந்து முழுமையாக நீங்கள் வந்து பொறுமையாக கேளுங்க. இந்த 20 நிமிடம் நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய லைஃப்ல, உங்களுடைய ஸ்டடீஸ்ல நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜ், நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இன்னும் இது போக வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் வந்து நீங்கள் என்ன தாராளமாக கேட்கலாம். என்னால் முடிஞ்ச வரையும் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
இப்போ நீங்க கேட்கறது என்ன அப்படின்னா, படிச்சது எப்படி மறக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தானே கேட்குறீங்க?
ஆமாம், மறக்காமல் இருக்கணும். கூட நான் நீங்கள் கிளியர் பண்ணவங்களாம் எத்தனை டைம் படிச்சிருக்கீங்க ஸ்கூல் புக்கு? அதுதான் என்னோட ஒரு டவுட்.
ம். சரிங்க. ஓகே. அதாவதுங்க, கிளியர் பண்ண எல்லாருக்குமே எக்ஸாம் போற அன்னைக்கு முந்தின நாள் கூட நம்ம சரியா படிச்சிருக்கோமா?
ம் ம் ம்
ஒருவேளை மறந்துருமோங்கிற பயம் இருக்கதான் செய்யும்.
ம் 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 சரிங்க.
ஓகேங்களா? எப்பவுமே வந்து நீங்க இப்ப எந்த சப்ஜெக்ட் படிச்சாலும் சரி, ஸ்டார்ட்டிங்ல வந்து அத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அத பண்ணுங்க.
ம்
ஐ மீன் இந்த ஷார்ட்கட்ஸ் வந்து நீங்க ட்ரை பண்றது.
ம்
ஓகேங்களா? இந்த மாரி வந்து நீங்க ட்ரை பண்ணி ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்ல ஞாபகம் வச்சுருங்க.
சரி.
சரிங்களா? இன்னும் நீங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு முறை ஒவ்வொரு முறை படிக்கிறப்ப அதை நீங்கள் கொஷின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் படிக்காம அது உங்களோட நாலேஜுக்கு நீங்கள் படிக்கணும்.
ம். ம். ம்.
புரியுங்களா? ஸ்டடீஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டடீஸாக மட்டுமே வந்து கடைசி ரிவிஷன் போகிற வரை நீங்கள் கொண்டு போகக்கூடாதுங்க. அதை நாலேஜாக எடுத்துகிட்டு போகணும். எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் கம்பரை பற்றியே படிக்கலாங்க.
ம்.
சரிங்களா? இப்போ நீங்கள் கம்பர் பற்றி ஒரு விஷயம் படிக்கிறீங்க, அவர் எழுதின பாட்டை படிக்கிறீங்கன்னா இதில் எந்த கேள்வி வரும், எந்த கேள்விக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஸ்டேஜ் முன்னால் கம்பரை பற்றி நீங்கள் உங்கள் நாலேஜ், இப்போ அவரை பற்றி கேட்டால் நீங்கள் ஒரு கால் மணி நேரம் ஸ்பீச் பண்ணுற அளவுக்கு நாம் படிக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
அதாவது தேடல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணுங்க.
ம்.
ஜென்ரலாகவே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, குரூப் 4 கிளியர் பண்ணால் குரூப் 2 லெவல் படிக்கணும்பாங்க, குரூப் 2 கிளியர் பண்ணால் குரூப் 1 லெவல் படிக்கணும் அப்படிம்பாங்க.
ம். ம்.
சரிங்களா? நான் எனக்கு கிளாஸ் எடுத்த சார் சொன்ன விஷயம் அதுதான். நானும் அவர்கிட்ட இதே தான் கேட்டேன்.
ம்.
நீங்கள் கேட்ட கொஸ்டின் நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன்.
ம். ம்.
அதுதான் உங்களுடைய அந்த உங்கள் ஸ்டடீஸை வந்து நீங்கள் ப்ராட் பண்ண பண்ண இந்த விஷயம் சின்னதாக இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு 6th படிக்கிறப்போ 6th உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும், கரெக்டுங்களா?
ம். ஆமாம்.
ஆனால் 10th படிக்கிறப்போ
6 ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
60, இவ்வளோதான் மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்போ நீங்கள் நான் எப்படி ரிவிஷன் பண்ணேன் அப்படின்னா, தமிழையும் ரெகுலராக ஒரு ஒன் சைடு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஜிகே ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன், டெய்லியும் கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டே இருப்பேன், மேக்ஸ் 1 hour daily போட்டு பார்த்துட்டே இருப்பேன்.
ம். ம். ம்.
ஒரு நாளில் நான் தமிழும் படிச்சிருப்பேன், ஜிகேவும் படிச்சிருப்பேன், மேக்ஸும் பார்த்துருப்பேன், கரண்ட் அஃபேர்ஸும் பார்த்துருப்பேன்.
ம். ம்.
அப்போது தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரம் படித்தா 6th ஒரு 4 ஏழு படிச்சிடலாம். 2 நாளைக்கு 2 மணி நேரம் படித்தா
அவ்வளோ 6th படிச்சிடலாம். ஆனால் 10th வந்து அவ்வளோ படிக்க முடியாது. ஒரு 4 ஏழு தான் படிக்க முடியுது.
அதான் சொல்கிறேங்க.
ஒரு 4 ஏழு 3 ஏழு அவ்வளோ தான் படிக்க முடியுது.
10thனா வந்து ஒரு நாளைக்கு 3 ஏழு படிங்க.
ம்.
அப்போ 3 நாளில் 10th முடிஞ்சிடும்.
ம்.
அப்படி ஒரு நீங்கள் சைக்கிள் பார்த்தீங்கன்னா தமிழ் ஓல்டு புக்கிலேருந்து நியூ புக் வரையும் கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் 30 நாளைக்குள்ள ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம்.
ம்.
அடுத்து என்ன பண்ணுங்க, இன்னொரு ரிவிஷன், இன்னொரு ரிவிஷன், இன்னொரு ரிவிஷன், இன்னொரு ரிவிஷன்னு நீங்கள் ஒவ்வொரு டைம் ரிவிஷன் பண்ணுறப்போ உங்களுக்கு அடுத்தடுத்த 5-5% 5-5% வந்து உங்களுக்கு ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. ஆனால் எக்ஸாம் எழுதுகிற எல்லாத்துக்குமே மறந்துடுமாங்கிற ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா?
இல்லை, சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம் தான் ஸ்கூல் புக்கை படிச்சிருக்காரு.
சரிங்க.
ஆனால் கிளியர் பண்ணிட்டாரு.
அது வந்து அவருடைய கெப்பாசிட்டி.
ம். நான் அதுதான் கேட்குறேன். இப்போ இது எல்லாத்துக்கும் வேறுபடுமா? ஒரு
எத்தனை ஆமாம், கண்டிப்பாக வேறுபடும்.
ம்.
எத்தனை டைம் படிக்கிறேங்கிறது முக்கியம் இல்லைங்க.
எப்படி படிக்கிறோம்?
அது அவங்க எப்படி படிச்சிருப்பாங்களோ அது அந்த மாதிரி. அவர் 3 டைம் படித்து கிளியர் பண்ணாருன்னா அது வந்து சந்தேகம்தான். அது என்ன, அது நம்பவே முடியாது.
இல்லை, அவ்வளோதான் படிச்சிருக்காரு.
நீங்கள்
6 மாதம் தான் படிச்சிருக்காங்க.
அது சாத்தியமில்லாத ஒண்ணு. ஒருவேளை அவருக்கு இதுக்கு மேல டச் இருந்திருக்கும். அதாவது TNPSC பத்தி எதுவுமே தெரியாம 6 மாசத்துல படிச்சு கிளியர் இல்லைங்க. ஒரு தடவை இல்ல அது கதையா இருக்கும்.
எனக்கு நம்ப முடியல. இது இதெல்லாம் சாத்தியம்.
எனக்கு இதுல நம்பிக்கை கிடையாது. TNPSC pass பண்ண யாரு சொன்னீங்களா இதை நம்பவே மாட்டாங்க.
ஏன்னா ரொம்ப இது வந்து அந்த சப்ஜெக்ட் அந்த வார்த்தைகள் அதெல்லாம் மைண்டில் செட் பண்ணுறதுக்கே 1 இயர் ஓடிடும்.
ஆ. கண்டிப்பா. நீங்க சொன்ன வார்த்தை கரெக்ட்.
அது புதுசு அந்த வார்த்தையெல்லாம் புதுசாக கேள்விப்படுறோம். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு வார்த்தைகள் வந்து அது பேர்லாம் வந்து எப்படி எப்படியோ இருக்குது.
ம். கண்டிப்பா.
அது எல்லாத்தையும் செட் பண்ணி மைண்டில் ஞாபகம் வைக்கிறதுக்குள்ளே எப்படினாலும் ரொம்ப லாங் டைம் இருக்கும்.
ம், ம், ம்.
ஆனால் அவங்க எப்படி இந்த இது எப்படின்றது தான் எனக்கும் ஒரு டவுட்.
ஓகேங்க. அதுதான். நீங்க அவர் சொல்றத நம்பாதீங்க. அது அவர் சொன்னதுல பொய் இருக்கும். இல்லன்னா இதுக்கு மேல அவர் படிச்சிருப்பாரு.
ம்
இல்லன்னா வேற எக்ஸாம் படிச்சிருப்பாரு. அந்த நாலேஜ் மேபி யூஸ் ஆயிருக்கும்.
ம் ம்.
அது வந்து சாத்தியமே கிடையாது. நீங்க ஒரு முறை
யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா நியோ TNPSCன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு.
ஆமா, ஆமா. சொல்லுங்க.
அவர் 6 மந்த்ல அவர் தான் கிளியர் பண்ணார்.
அது சும்மா இருங்க. நீங்க போய் பார்த்தீங்களாங்க?
அவர் அப்படிதான் சொல்கிறா அப்படியே. ஆனால் நம்ம நீ சொன்ன மாதிரி என்னால் நம்ப முடியல.
நான் கூட சொல்லுவேன் 2 மாசம் படிச்சேன்னு சொல்லுவேன். நம்புவேன். அதெல்லாம் பொய்யுங்க.
ம்
நான் அந்த வீடியோ பார்த்துருக்கேன். அந்த பையன் பேசுனது பார்த்துருக்கேன் நானு.
ம் ம்.
அதெல்லாம் பொய்யுங்க.
அதான் என்னால் அந்த ஒரு இதையே நம்மளால கொண்டு வந்து நிறுத்த முடியாது. அந்த 6 மாதன்றது ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ரிவிஷன் ஒரு டைம் என்ன படிக்கலாம் அந்த 6 மாதத்துல புக்கை.
ம். நீங்க சொன்னது கரெக்ட்.
இதுதான் வந்து ரியாலிட்டி. எனக்குலாம் இப்படி தான் நடக்குது.
ரியாலிட்டி அது உங்களுக்கு தான் இல்லைங்க. எல்லாத்துக்கும் அதுதான். முதல்ல என்ன சிலபஸ் என்ன படிக்கணும்னு தெரியவே 3 மாசம் ஆயிரும்.
3 மாதம் ஆகிடும்.
அத ஒரு தடவை படிச்சா இன்னொரு 3 மாசம் ஓடிரும்.
ம். இதுதான்
அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் ஞாபகம் இருக்கிற மாதிரி படிச்சு TNPSC cancel பண்ற மாதிரி படிச்சு குறைஞ்சபட்சம் நைட்டும் பக்கமா உட்காந்து படிச்சாலும் 1.5 வருஷம் படிச்சா மட்டும்தான்.
அதுதான் எனக்கு அந்த மாதிரி தான் நடக்குது. எனக்குலாம் அந்த மாதிரி தான் நடக்குது. ஆனால் இவங்களாம் எப்படி தான்ன்றது ஏதோ எனக்குள்ள சந்தேகம் வருது.
அதெல்லாம் சும்மாங்க. வீடியோ ஓடுறதுக்காக நிறைய பொய் பேசுறாங்க.
ம்.
எத்தனை தாண்டுலாம் பொய் பேசுறாங்க.
இவங்க இப்போ இந்த மாதிரிலாம் பேசக்குள்ள நம்ம பார்க்கக்குள்ள நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. இப்போ நம்ம படிக்கிறது சரியில்லையா, இல்லை நம்ம வந்து
ஆ. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. 3 டைம் படிச்சா ஞாபகம் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஞாபகம் இருக்காதுங்க. நான் ஷூரா சொல்லுவேன்.
ம் ம்.
சும்மா சொல்லி விட வேண்டியதுதான். அப்பதானே நீ இப்ப எப்படி
சரி பிரதர், நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டுமா? நீங்கள் பேசுறதெல்லாம் நானும் கேட்டுக்கிறேன். ஏன்னா திடீர்னு டவுட்டில் ஒரு சிலர் கேட்குறேன். அது திரும்ப எனக்கு நான் கூட கேட்டு பார்த்துக்கிறேன். அதாவது
ஓகே, ஓகேங்க. நீங்க தாராளமா ரெக்கார்ட் பண்ணிக்கங்க. நான் இந்த மாதிரி டவுட்ஸ் கேட்குறீங்க எல்லாமே வந்து நான் வாய்ஸ் ரெக்கார்டு வச்சிருக்கேன்.
ம் சரிங்க. அப்படிங்களா? சரி.
என்னன்னா அதையும் நான் எதுக்காக அப்படின்னா மத்தவங்களுக்கும் இப்போ நீங்க கேட்குற மாதிரி இப்போ ஒரு இன்ட்ராக்ஷன் வர்ற மாதிரி நான் எல்லா விஷயமும் பேச முடியாது என்னால.
ம். சரிங்க சரிங்க.
ரெகுலரா வந்து இது பண்ற மாதிரி. நீங்க தாராளமா கேளுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி பண்ணிக்கிறேன், ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ம், ம், ம்.
Transfer added, merge added call, video call.
யாருங்க?
பிரதர் சரிங்க, அவங்க இது ரெக்கார்டிங்கே வரல.
இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க பார்த்துக்கலாம்.
சரி, இப்படியே கேட்டுக்கிறோம். சரி சரிங்க, ரைட்டுங்க.
ம்.
இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ கிளியர் பண்ணீங்கன்னா எத்தனை டைம் படிச்சிருக்கீங்க நீங்களே ஸ்கூல் புக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா?
நான் ஒரு 10 முறை படிச்சிருப்பேங்க.
10 முறை. 1 இயர்லேயே அந்த 10 டைம் படிச்சிங்களா?
ஆஹா இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக உட்காந்து படித்தது கரெக்டாக 1 இயர், 1 வருஷம் 2 மாதம்.
ம் ம் ம்
நான் அதுக்குள்ளே வந்து போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டேன்.
ம் ம்
ட்ரைனிங்கில் போய் உட்காந்து ஒரு 6 மாதம் ரிவிஷன் பண்ணேன்.
ம்
ஒன்லி 6 மந்த்து ரிவிஷன்.
ம்.
எனக்கு என்ன படிக்கணும் எது எது எல்லாமே தெரிஞ்சிருச்சு அந்த 1.25 வருஷத்தில்.
பிரதர், இப்போ ரிவிஷன்னும் போது இப்போ வந்து நம்ம எப்படி படிக்கணும்?
ம்.
இப்போ வந்து இப்போ 2 டைம் படிச்சிட்டோம், திரும்ப 3வது டைம் ரிவிஷன் பண்ணாலும் எப்படி வேகமாக போகணுங்களா, இல்லை எப்படி நியூஸ் பேப்பர் படிக்கணுமா சும்மா?
நீங்கள் வேகமாக போகிறீங்களா மெதுவாக போகிறீங்களா முக்கியம் இல்லைங்க.
ம்
நீங்கள் ரிவிஷன் பண்ணுறப்ப என்ன பண்ணணும்னா, தெரியாத ஒரு விஷயம் என்னங்கிறத நீங்கள் அதை வந்து பார்க்கணும்.
ம்
தெரியாத விஷயத்த நீங்கள் ஒவ்வொரு ரிவிஷன்லையும் வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணிட்டே போகணும். தெரிஞ்ச ஒரு விஷயத்தையே திரும்ப திரும்ப படிக்கிறது பேர் ரிவிஷன் கிடையாது.
ம்
தெரியாத ஒரு விஷயத்த நீங்கள் ஒவ்வொரு ரிவிஷன்லேயும் ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்கள் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும்.
ம்
சும்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த புக்கில் வந்துங்க அண்டர்லைன் பண்ணிப்பாங்க.
ம் ம்.
ரிவிஷன் பண்ணுறேன்ட்டு அந்த அண்டர்லைன் பண்ணுறதையே திரும்ப திரும்ப படிப்பாங்க.
ஆ, அதே தான் படிக்கிறாங்க.
அதுதான் தப்பு.
ம்.
அப்படி பண்ணக்கூடாது.
ஆனால் ஸ்டேட்மெண்ட்டாக கேட்குறாங்க.
அண்டர்லைன் பண்ணுங்க. ஆமாம், அண்டர்லைன் பண்ணதை ஃபஸ்ட்டு படிங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த அண்டர்லைன் பண்ணதை விட்டுட்டு அதை வந்து அந்த பேஜ் ஓப்பன் பண்ணதே அண்டர்லைன் பண்ணதை லேசாக பார்த்துருங்க.
ம் ம்
ஃபுல் ஸ்டோரியாக படிங்க. எப்போ புக்கை படித்தாலும் ஃபுல்லாக டாப் டு பாட்டம் நீங்கள் படிக்கணும்.
ம் ம். சரிங்க.
கடைசியாக ஒரு ரிவிஷன் பண்ணுவீங்க இல்லையா, அந்த ரிவிஷனில் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த அண்டர்லைன் பண்ணதை அப்படியே சும்மா திருப்பணும்.
ஆ. ம்
திருப்புறப்ப கண்ணில் படுறதை பார்க்கணும்.
ம்.
ஃபைனல் ரிவிஷன் வரையும் புக்கை எப்போ படித்தாலும் சரி,
இப்போ ஃபைனல் ரிவிஷன் போது லாஸ்ட் 1 மந்த்தா? எக்ஸாமுக்கு 1 மந்த்துக்கு முன்னாடி பண்ணணுமா?
நீங்கள் கடைசியாக ஒரு முறை புக்கை பார்க்க எப்போ டைம் இருக்கோ அதுதான் ஃபைனல் ரிவிஷன்.
ம்
நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முந்தின நாள், எனக்கு ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாமு, சனிக்கிழமை ஃபுல்லாக ஒரே நாளில் தமிழ், ஜிகே எல்லாத்தையும் வந்து ரிவிஷன் பண்ணேன்.
ம். அப்பா! ஒரே நாள்.
இது என்னன்னா, நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு தேவையானதை நான் ரிவிஷன் பண்ணேன்.
ஆ, மறந்துருக்கு.
அது ஆமாம் ஆமாம், நான் அப்படிதான்.
ம்
இதில் எது முக்கியமான வார்த்தையாக படுதோ அந்த வார்த்தைகளை அப்படியே அப்படியே வேகமாக அந்த இப்படியே ஒவ்வொரு பேப்பரும் அப்படியே திருப்பிட்டே வர்றது.
ம் ம் ம்
ரிவிஷன்னா படிக்கிறது இல்லை, அப்படி எனக்கு தேவையான மாதிரி நான் ரிவிஷன் பண்ணிக்கிட்டேன்.
ம்
நீங்கள் எப்படி ரிவிஷன் பண்ணுறங்கிறத நீங்கள் பாருங்க.
ம். புரியுது.
எல்லாமேங்க உங்களை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் நீங்கள் எப்படி தப்பு பண்ணுவீங்க, உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு எல்லாமே நீங்கள் எந்த அன்னைக்கு கண்டுபிடிக்கிறீங்களோ அந்த அன்னைக்கு தான் உங்களுக்கு சக்ஸஸ்.
ம் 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 ம்
எல்லாமே நீங்களா தேடணும். நானாகட்டும் யாராக இருந்தாலுமே எல்லாருமே ஒரு கீ தான்.
ம்.
இப்படி இருங்க, நான் இப்படி இருந்தேன், நீங்கள் இப்படி இருந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமாம்.
அதில் உங்களுக்கு மேபி யூஸ் ஆகலாம், கிளிக் ஆகலாம், ஆகாமல் போகலாம்.
ம்.
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
நிறையா பேர் சொல்கிற விஷயத்த கேளுங்க, முடிவை நீங்கள் எடுங்க.
ம். இப்போ மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டு பார்த்துருக்கீங்க. அது இது எப்படி ஆன்சர், எங்கள் ஆன்சர் தெரியலன்னா அந்த கொஷினுக்கு என்ன பண்ண?
தேடுனேன் நான்.
இப்போ தேனா நெட்லேயே தேடிக்கலாங்களா? நெட்டில் தேடி போட்டு வச்சுக்கலாம்.
நெட்டில் தேடுங்க, புக்கில் தேடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேளுங்க.
ம்.
நீங்கள் மேக்ஸை வந்து பார்க்குறத விட போட்டு பார்க்குறது வந்து நல்லா அவுட்புட் தரும்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
போட்டு பார்க்கறத விட ஆன்சர் தேடுறது அதை விட உங்களுக்கு மைண்டில் நிற்கும்.
ம்.
இந்த ஃபார்முலாவை தேடுவீங்க, அந்த ஃபார்முலாவை கூகுளில் தேடுவீங்க, அங்கே தேடுவீங்க, இங்கே தேடுவீங்க, அது நல்லா மனசில் நிற்கும்.
ம். ம்.
நான் அதுதான் செஞ்சேன் நான்.
இப்போ நம்ம யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் படிக்கணுங்களா?
அதாவது எத்திக்ஸ் மட்டுமே யூனிட் 8 கிடையாதுங்க.
ம். இல்லை விடல, அந்த நான் நார்மலாக ஹிஸ்ட்ரி அதுவும் மிங்கிலாகி தான் வருது தமிழ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை எத்திக்ஸ் வந்து தேவையா? ரொம்ப முக்கியம். அது ஏதோ படிக்கணுமா இல்லை?
எத்திக்ஸில் எல்லாமே படிக்க தேவையில்ல. யூனிட் 8 சிலபஸுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் படித்தா போதும்.
ம். ம்.
யூனிட் 8க்கு நல்ல ஐடியா என்னன்னா, கனிமுருகன் சார் வீடியோ போட்டிருப்பார் 8, 9க்கு.
ம். போட்டிருக்கேன்.
அந்த வீடியோவை பாருங்க, எனக்கெல்லாம் அதுதான் கடவுள்.
ம்.
நான் ஒவ்வொரு கொஸ்டின் அட்டன் பண்ணுறப்ப அவர் சொன்ன வார்த்தை என் மனசில் வந்துச்சு,
சொல்லியிருக்கீங்க, அது யூடியூப் பார்த்தேன். ம்.
இது உண்மை. அதே மாதிரி வீடியோவை எப்பவும் பார்க்காதீங்க, வீடியோ கேளுங்க.
ம். ம்.
வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் தான் பார்க்க முடியும், கேட்டால் 2 மணி நேரம் கேட்கலாம்.
ம். ம்.
வீடியோ ஆன் பண்ணிங்க, பாக்கெட்டில் போட்டுக்குங்க.
ம்.
நீங்கள் எங்கே சும்மா ஃப்ரீயாக நடந்து போங்க, எங்கே வேணாலும் போங்க, ஆனால் மைண்டை மட்டும் வாய்ஸ்லேயே இருக்கணும்.
ம். ம்.
நீங்கள் பார்த்தா கூட மைண்ட் டைவர்ஷன் ஆகும். கண்ணு வீடியோ பார்க்கும், காது எங்கேயோ இருக்கும்.
ம்.
ஆனால் கேட்டிங்கன்னா என்ன பண்ணும்?
அப்படியே தான்.
ஏன்னா வேற ஏதாவது யோசிச்சிங்கன்னா வீடியோ கேட்காம போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த வீடியோ கேட்பீங்க.
ம்.
இது எல்லாமே நான் வந்து நான் எப்படி என்ன மெருகேற்றிக்கிட்டேனோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எருமை மாடெல்லாம் இருக்குது.
ம்.
நான் பால் பீச்சி சாணி எடுக்கிற வேலையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அப்போல்லாம் ஹெட்செட் போட்டு எனக்கு இந்த வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
கை பாட்டுக்கு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும், ஆனால் மைண்டு ஃபுல்லாக இங்கே இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் வேலை இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், நீங்கள் அதை செய்கிறப்ப அதை செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் இதை யூஸ் பண்ணுங்க.
இல்லை, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10வது இது குரூப் 4 பொறுத்த அளவுக்கு 10th qualification தான். நம்ம ஸ்கூல் புக்கே போதும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சில டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஷின்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து அவுட் ஆஃப்
அது தெரிஞ்சுக்குங்க. புக்கு ரிலேட்டடாக நீங்கள் உள்ளே இருக்கிறத வர்றதை நல்லா டீப்பாக பாருங்கள்.
தெரிஞ்சுக்கலாம். ம்.
வெளியே போகிறத ஜஸ்ட் தெரிஞ்சுக்குங்க. எதையும் ஒமிட் பண்ண வேணாம். எது வேணாலும் எப்படி வேணாலும் வரும்.
ம்.
ஐயோ நம்ம அது படிக்கலன்னு வருத்தப்படாதீங்க, அது வேறு ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அது அதாவது அது புக் அவுட் ஆஃப் புக் தான். டிகிரி ஸ்டாண்டர்ட் போது கொஞ்சம் புக்கை தாண்டி வெளியே போகுது. அந்த கொஷின் உங்களை கேட்டிருக்கேன்.
நான் தான் முதலே சொன்னேன் இல்லைங்க, குரூப் 2க்கு படிக்கிற மாதிரி படிச்சீங்கன்னா தான் Group 4 clear பண்ண முடியும்.
ம். Group 4 clear.
இப்போ 11th வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு இது 11th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் போதுங்களா?
இல்லை, சிலபஸ் வைஸில் ஒரு சிலது தான் கவர் ஆகாதுங்க.
11th 12th. ம்.
ஆனால் எக்ஸாம் வர டைம்னால நீங்கள் சிலபஸ் வைஸ் மட்டும் பாருங்கள்.
ம்.
எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெகுலராக படிங்க.
ம்.
அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் வாங்காமல் நீங்கள் வந்து நம்பாதீங்க உங்களை.
உண்மைதான். கரெக்ட்.
நான்லாம் சீரியஸாக படித்தேன்.
ம்.
எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் நான் புக் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
<laughs> ம்.
ஆமாம், நாம 6 மாதம் கேப் விட்டுருவோம், ரிசல்ட்டில் வராது, படித்தது டச் விட்டு போயிடும், அடுத்த டைம் எக்ஸாம் எழுத முடியாது.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். நம்ம கண்டினியூஸாக ஆமாம் ஆர்டர் ஆனால் தான் நம்ம கன்ஃபார்ம் ஆயிருங்க.
ஆமாம் ஆமாம், அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். வேறு சந்தேகம் இருக்குங்களா?
வேறு ஓல்டு புக் எப்படி படிச்சீங்க? சிலபஸ் வைஸுங்களா இல்லை எப்படி?
எந்த ஓல்டு புக்குங்க?
நம்ம Tamil old book.
Tamil old book நீங்கள் புது புக்கை படிச்சுட்டு பழசை படிங்க. ஒரே நாள் 6th முடிஞ்சிடும், ஒரே நாள் 7th முடிஞ்சிடும்.
ம்.
புதுசை நல்லா படித்து முடிச்சுட்டு அப்புறம் பழசு படிங்க,
ம்.
போதும். உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதான் திரும்ப திரும்ப படிக்கிறப்ப உங்களுக்கே புரிஞ்சிடும்.
இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இன்ஸ்டியூட்டில் சில இன்ஸ்டியூட்லாம் விட்றாங்க ப்ரைவேட்டாக. அது
பாருங்க, கரண்ட் அஃபேர்ஸு இன்ஸ்டியூட் நான் தான் சொல்கிறேன் பாருங்களேன்.
ம்.
கரண்ட் அஃபேர்னா பேஸ் எது?
நம்ம நியூஸ் பேப்பர் தான்.
தினமணி நியூஸ் பேப்பர். சரிங்களா?
ம்.
நியூஸ் பேப்பரை படிங்க, சைடு பை சைடு இதை பாருங்க.
ம். ஏதாவது ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் பார்த்துக்கலாங்களா?
எதுனாலும் பாருங்க. ஆனால் நான் நியூஸ் பேப்பர் தான் படிக்க சொல்லுவேன். அவங்க எங்கேருந்து எடுக்கிறாங்க?
நியூஸ் பேப்பரும் தான்.
அவ்வளோதான். அப்புறம் அவங்க என்ன பெரியது?
ம்.
இதெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம சோம்பேறித்தனங்க.
ம். உண்மைதான்.
புரியுதுங்களா?
ம்.
அதுதான். நான்லாம் நியூஸ் பேப்பர் தான் படித்தேன்.
ம்.
ஒரு கரண்ட் அஃபேர் கூட நான் எழுதி வைக்கவே இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னா நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் எத்தனை முறை வருங்க?
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து நேற்று மோடி தாராபுரம் வந்தாருங்க, அந்த நியூஸ் பேப்பரில் எத்தனை முறை வந்திருக்கும்?
ம். அது நிறைய டைம் வரும். ஓ.
மோடி பிளான் போட்டதுலேருந்து வந்துட்டு திரும்பி போனது வரையும் 5 டைம் 6 டைம் வந்துடும்.
இல்லைண்ணா வரும்.
இந்த ககன்யான் திட்டத்துக்கு 4 பேர் செலக்ட் பண்ணாங்களா?
ம்.
நான் குரூப் 4 படிக்க ஆரம்பிச்ச காலத்திலேயே ககன்யானை பற்றி நியூஸ் பேப்பரில் வந்துச்சு.
ம்.
இன்னைக்கு 4 பேர் செலக்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்போ இதை பற்றி நான் படிக்கணுமா? அவசியமே இல்லை.
இல்லை.
எனக்கு நல்லா தெரியும் ககன்யான் திட்டம்னா விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் திட்டம்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் மெட்டீரியலாக படித்தா ஒரே இடத்துல தான் வரும், அது என்னன்னு உங்களுக்கு புரியாது.
ம். ம். ஷேர் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
அதெல்லாம் சோம்பேறித்தனத்துக்கு எடுத்துக்காட்டு.
ம்.
இதுக்கெல்லாம் வந்து மெட்டீரியல் தேடுறது, அதாவது எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக பார்க்கலாமா ஒழிய, நம்ம எப்பவுமே இந்த அடிமடியில கை வைக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
ம். ம்.
வேற பிடிச்சிடும். நம்ம கிளைய பிடிச்சிட்டே தொங்கிட்டு இருந்தா எப்போ நம்ம பாஸ் பண்றது? வேற கிளை எங்கிருந்து வருது?
ம்.
வேர்ல இருந்து வருது.
ம்.
அந்த வேரை தேடி பிடிங்க.
மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் படித்தா போதுங்களா? இது நம்
மேக்ஸ் எல்லாம் வந்துங்க இப்போ டாபிக் வைஸ் எல்லாம் கேட்கறதே கிடையாது.
ம்.
TNPSC அடுத்த ஸ்டேஜ் ரயில்வே ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
ம்.
சரிங்களா? ஸோ அதனால வந்து டாபிக் வைஸ் படிச்சுக்குங்க.
ம். ம்.
டாபிக் வைஸ் முடிச்சுட்டு
இல்லை நம்ம ஸ்கூல் புக் சூஸ் பண்ணலாமா வேணாம்? ஸ்கூல் புக் படிக்கலாமா இல்லை ஒன்லி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த மாதிரி சால்வ் பண்ணி?
பேசிக்கு படி, அதாவது பேசிக்கே ஸ்கூல் புக்கில் தெரிஞ்சுக்குங்க.
ஸ்கூல் புக்கில் சம்மு தான் வரும்னு நம்பாதீங்க.
ஆமாம் ஆமாம், வரல.
நீங்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜில் தேட ஆரம்பிச்சிருங்க.
இந்த டைம் கூட ஒரு 6 கொஷின் என்னமோ தான் கேட்டிருக்காங்க ஸ்கூல் புக்கில்.
அவ்வளோதான் கேட்பாங்க. அடுத்த டைம் அதுவும் வராது.
ம்.
ஆமாம், நான் இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரயில்வே ஸ்டூடெண்ட்டு.
அவங்க ம்.
ரயில்வேல ஒரு 1 இயர் பக்கமாக படிச்சிருந்தேன்.
ம்.
அதனால் மேக்ஸ் பேஸ் தெரியும்.
ம்.
நான் பேஸ் மட்டும் வச்சுக்கிட்டேன். பழைய கொஷினே தான் சால்வ் பண்ணேன். அந்த புக்கெல்லாம் எவ்வளோ எத்தனை பேப்பர் கிடக்கு, ஒரு 500 1000 கொஷின் சால்வ் பண்ணியிருப்பேன் நான்.
ம். ம்.
அவ்வளோதான். அதை வந்து அதுக்கு மேலெல்லாம் வராதுங்க.
ம்.
ரெகுலராக பண்ணுங்க. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட் நாள் பண்ணுவீங்க, ரெண்டாவது நாள் பண்ணுவீங்க, மூணாவது நாள் சோம்பேறித்தனமாயிரும்.
ம். ம்.
எப்போ அதை வந்து ஒரு மாதம் தொடர்ந்து பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்.
நான் வேற என்ன, ஜாகிரபி 10th போதும். ம், 10th main
ஆஹா, 11th 12th கண்டிப்பாக வேணும். ஆனால் 11th 12th என்ன பண்ணணும்னா அதில் வந்து ரொம்ப டீப்பாக போயிருக்கும்.
ஜாகிரபிங்களா? ம்.
அதெல்லாம் உங்களுக்கு செக்ரிகேட் பண்ண தெரியணும்.
ம்.
11th 12th படிக்காமலாம் பாஸ் பண்ண முடியாதுங்க.
ஜாகிரபிங்களா?
எல்லாமே தான். எக்கனாமிக்ஸும் படிக்கணும்.
ம்.
11th 12th ஏகப்பட்ட கேள்வி இருக்கு.
அதை இல்லை இல்லை, நம்ம படிக்கலனாலும் அங்கேயும் ஒரு 10 கொஷின் வருது இல்லையா? அதெல்லாம் அடி வாங்கிடலாம்.
அங்கே தான் கொஷினே வரும் உங்களுக்கு.
ம், நம்ம படிக்கலனாலும் போயிடுமில்ல அந்த 10 கொஷின். நம்ம இதானாலும் ஒரு மார்க் ஒரு கொஷின் போனாலும் நம்மளுக்கு தானே.
கண்டிப்பாக 11th 12th படிக்காமல் பாஸ் பண்ண முடியாது.
ம்.
11th 12th ஷுவராக படிக்கணும். அதில் செலக்டிவாக படிக்கணும். அதெல்லாம் வந்து ஒரு விஷயமா ஒரு விஷயம் டீப்பாக பேசினா தான் சொல்ல முடியும்.
ம்.
எக்கனாமிக்ஸ்னு எல்லாமே படிக்க தேவையில்ல. 11th ஒரு 4-5 யூனிட் இருக்கும், 12th ஒரு 4-5 6 7 யூனிட் இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான் இருக்கு.
அதை மட்டும் பார்த்தா போதும். அதெல்லாம் டீட்டெயிலாக பேசினா தான் பேச முடியுங்க. ஜென்ரலாலாம் அவ்வளோ நேரம் அவ்வளோ தூரம் சொல்ல முடியாது.
ம், எத்திக்ஸ்ல எவ்வளோ ஒரு 2 கொஷின் வருங்களா?
அது அங்கே புக்கில் இருக்கிற எத்திக்ஸ்லேருந்து ரொம்ப கம்மியாக வருங்க. அதில் கோயில் பற்றி அது இருந்தால் நிறைய இருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச புக்கில் இருக்கிற எத்திக்ஸ்லாம் கடைசியாக படிங்க.
சரி.
கனிமுருகன் சார் வீடியோ வந்து ஒரு 5 முறை 6 முறை கேளுங்க ஒவ்வொரு வீடியோவையும்.
அப்படிங்களா? யூனிட் 8க்கு. ம்.
யூனிட் 8க்கு ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்து கடைசி வரையும் போங்க. 40 வீடியோ 40 மணி நேரம்.
சரிங்க சரி. ம். இல்லை, அவங்க ஒரு A3ன்னு ஒரு புக் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 லெவலுக்கு தான் அவங்க போடுறாங்க. அந்த வீடியோ கூட அவங்க நடத்துறது கூட அப்படி தான் நடத்திருப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
குரூப் 4 லெவலில் அவங்க நடத்திருக்க மாட்டாங்க. அதோட ஹையாக தான் இருக்கும் அந்த அவங்க நடத்திருக்கிறது எல்லாமே.
ஆமாம் ஆமாம். அது நல்ல வீடியோங்க.
ம்.
என்னை பொறுத்தளவு எனக்கு தெரிஞ்சு நான் ஃபாலோ பண்ண ஒரே வீடியோ அதுதான்.
சரிங்க சரிங்க, நான் அதே ஃபாலோ பண்ணுறேன்.
ம்.
திருக்குறள் ஃபுல்லாக திருக்குறளில் நடத்தி போட்டிருப்பாங்க நினைக்கிறேன்.
திருக்குறள் பற்றி நீங்கள் அது அவங்க நடத்துனதை விடங்க, திருக்குறளுக்கு ஒரு ஐடியா என்னன்னா, பழைய புக்கு புது புக்கில் இருக்கிற எல்லா திருக்குறள் தமிழ் புக்கில் என்ன பண்ணுங்கன்னா, திருக்குறளை படிங்க, சரிங்களா?
ம். ம். தமிழ் புக்கில். ம். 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 ம்.
திருக்குறளை படிச்சுட்டு கீழே எதுவுமே பார்க்காம அந்த குறள் வந்து உங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்கிறத நீங்க ரிமெம்பர் பண்ணுங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்றாங்க. கற்கிறத வந்து நல்லா, அதாவது தேர்ந்து நல்லா கற்கணும், கற்ற பின்பு அதன் வழி நடக்கணும் எப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரியுதா? இதே மாதிரி பழைய புக்கு புது புக்கில் இருக்கிற எல்லா குறளை பார்த்த உடனே உங்களுக்கு பதில் சொல்ல தெரியுது, அந்த குறளோட மீனிங் சொல்ல தெரியுதுன்னா அங்க கேட்குற கேள்விக்கு உங்களால ஷூரா வந்து ஆன்சர் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா டெய்லியும் 10 குறள் பழைய புக்கில் ஆரம்பிங்க, 10 10 10 10 10 முடிங்க, கடைசி போங்க, மறுபடியும் திரும்ப வாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த ஆன்சரை மறைச்சுக்குங்க.
சரி. ம்.
குறளை சொல்லி உங்களுக்கு என்ன புரியுதுங்கிறத நீங்க ட்ரை பண்ணுங்க.
சரி.
புரியாததை கீழே பாருங்க, அப்போ உங்களுக்கு கிளிக் ஆகும்.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஞாபகம் வராது, ரெண்டாவது டைம் இது அன்னைக்கு ஏதோ யோசிச்சோமே, இப்படிதான் வந்து படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு குறள் நிற்கும். நீங்களே அதுல எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னு நீங்க கேளுங்க.
ம்.
இப்போ கற்க கசடறன்னு சொன்னாங்களா, அதுல வந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? கற்ற பின்பு எவ்வாறு நடக்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். ஒரு கேள்வி வருதோ வரலையோ, நீங்களே உங்களை வந்து திருக்குறளை கேள்வி கேட்டு பழகுங்க.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணும், கற்றபடி நிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்படி இப்படி நீங்களே உங்களுக்கு கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லி உங்களால முடிஞ்ச வரை ட்ரை பண்ணுங்க, போக போக வளர்ந்துருவீங்க.
ம். ம். இப்போ சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9th 10th ஓகேங்களா? ஸ்கூல் புக்
போதுங்க, போதும், சயின்ஸுக்கு போதும். நான் சயின்ஸை தொடவே இல்லை, ஷூரா சொல்லுவேன்.
சொன்னீங்க, வீடியோவில் பார்த்தேன். Book
சயின்ஸை நான் தொட்டதே கிடையாது.
box type plus book back தான் படிச்சிருக்கீங்கன்னு சொன்னேன்.
அதுக்காக படிக்காம போறது தப்பு. ஏன்னா நான் பேசிக்கா சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு.
இல்லை, இந்த மாதிரி அப்படின்னா இந்த மாதிரி கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா 10th book 10th 9th ஒரு கிட்டத்தட்ட 9 கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
போதுங்க, நீங்கள் 10th 9th படிங்க, வேற டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அதுவே பெருசாக கிடக்கும்.
ம். ம்.
போதும். சயின்ஸ் எல்லாமே நான் ஃப்ளூக்கில் தான் அடித்தேன். 9 கொஸ்டினில் ஃப்ளூக்கில் தான் அடித்தேன். சயின்ஸ் தான் எனக்கு மார்க்கே போச்சு, 4 கொஸ்டின் போச்சு.
ம்.
அதுக்காக சயின்ஸ் படிக்கிற நேரத்தில் மற்ற படிக்க மட்டும் தான் அதில் போயிருக்கும்.
ம்.
எல்லாமே சேர்ந்து வந்தால் தான் கிளியர் பண்ண முடியுங்க.
இப்போ இந்த 1 இயரில் 10 டைம் முடிக்க முடிஞ்சுங்களா உங்களால்? படித்து முடிக்க முடிஞ்சுச்சா?
படித்தேன்.
அது எப்படிங்க? அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு 2 ஸ்டேஜ், ஒரு ரெண்டு டைமுக்கு அப்புறம் நீங்கள் வந்து எது மறக்குதோ அதை மட்டும் படிக்கிறதுனால அந்த உங்களால் அந்த 10 டைம் படிக்க முடிஞ்சுச்சு.
ஆமாங்க, கண்டிப்பாக
நம்ம திரும்ப லைன் பை லைனாக படிச்சிருந்தா கண்டிப்பாக முடியாது.
லைன் பை லைனாக தான் படித்தேன்.
ம்.
லைன் பை லைனாக தான் படித்தேன். ஸ்பீடு அதிகமாகுது இல்லைங்க,
ம்.
கதை புரியுற வரையும் தாங்க கஷ்டம்.
இல்லை, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம நிறைய டேட்டாஸ் வந்து உள்ளே ஏற்ற ஏற்ற நிறைய மறக்குதுல்ல, பின்னாடி மறந்துடுது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் அதே மாதிரி ஒரு ஆங்கிளில் நான் படிக்கல, ஒன்லி படிக்கிறது மட்டும் என் வேலையை வச்சுக்கல.
ம்.
நான் உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், வீடியோஸ் பார்த்தேன் கேட்டேன் கேட்டேன்னு சொல்லுவேன்.
ம்.
அவர் சொல்ற வீடியோ கேட்டா எனக்கு ஸ்டோரி ஞாபகம் வந்துடும். புக்கை படிக்கிறப்ப கண்டென்ட்டை நான் சேர்த்திப்பேன்.
சரிங்க. சரிங்க. அவர் ஒரு 4-5, ஏன்னா ஒரு 4 யூனிட்டாக எடுத்திருக்காரு. மீதிலாம்
4 யூனிட்னா எதை சொல்றீங்க?
நீங்கள் அவர் எல்லா இதுக்கும் எடுத்துருக்காரா? எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி எல்லாத்துக்குமே எடுத்து
எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, பாலிட்டிக்கு நான் அவரை ஃபாலோ பண்ணல.
ஆனால் அவருக்கு இருக்கு.
இருக்கு, அவர் ரொம்ப டீப்பா பேசியிருக்காரு, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை.
பட் ஹிஸ்டரி ஐஎன்சி யூனிட் 8 9க்கு ரிலேட்டடா பேசியிருக்காரு. அவர் பேசுனது எல்லாமே குரூப் 1 ஸ்டாண்டர்டு. இது கிளிக் ஆகல, அது கிளிக் ஆகும். ஏன்னா ஹிஸ்டரி ஐஎன்சியில் யூனிட் 8 யூனிட் 9ல வரலாறு கதை ரொம்ப முக்கியம்.
நீங்க சொல்றது மாதிரி
அந்த கதையை அவர் தெளிவாக சொல்லுவார். கதை மனசுல நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டென்ட் ஆட் பண்றது ரொம்ப ஈஸி. கதை தான் முக்கியம். இந்த 4 ஏரியாவிலையும் கதை தான் முக்கியம். பாலிட்டி எக்கனாமிக்ஸ்ல கண்டென்ட் மட்டும் தெரிஞ்சா போதும், கதை தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாங்க.
அதுதான்.
சரிங்க. சரிங்க. நான் எதனா டவுட்னா உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
ஓகே, thank you.
ம் சரி.